Tube Tamil வணக்கம். இஸ்ரேல் ஹமாஸ் போர்க்களத்தில் அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் ஆவேசம். இஸ்ரேலுக்கு ஆயுதங்கள் வழங்க முடியாது, பெரும் குண்டுகளை தரமாட்டேன் என்று சி என் என் தொலைக்காட்சிக்கு பேட்டி. இஸ்ரேலிய பிரதமர் ஒரு அடங்காத கழுதை என்று கடுமையாக திட்டி தீர்த்தார். இஸ்ரேலியர்கள் கடும் கவலை. அதேவேளை எண்பதாயிரம் பாலஸ்தீனர்கள் பெரும் துயரம். ஐம்பதாயிரம் பேரை இஸ்ரேலிய படைகள் பிடித்து சென்று இடம் மாற்றி இருக்கின்றன. போருக்கான மோசமான ஒரு கள நிலவரம் காணப்பட்டுக் கொண்டிருக்கின்றது. அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் திடீரென சி என் என் தொலைக்காட்சிக்கு பேட்டி வழங்கினார். அமெரிக்கா ஒரு முடிவை எடுத்துவிட்டது என்று அவர் திடீரென அறிவித்திருக்கின்றார். முதலாவது அமெரிக்காவினுடைய பேச்சை புறந்தள்ளி இஸ்ரேல் தன்னுடைய பாட்டிற்கு சென்று காசாவிலே ரெபா நகரத்திற்குள்ளே புகுந்து தாக்குதலை நடத்துமாக இருந்தால் அதற்கு அமெரிக்கா அடியோடு பொறுப்பே அல்ல என்றும் இஸ்ரேலியர்களுக்கு இதற்கான தாக்குதல் ஆயுதங்களை இனி வழங்க முடியாதென்றும் அவர் கூறியிருக்கின்றார். இஸ்ரேலிய பிரதமர் பெஞ்சமின் நெட்டன்யாகு வாஷிங்டனில் இருக்கின்ற நண்பர்களினுடைய பேச்சை இப்பொழுது தூக்கி வீசிவிட்டார். அவர் தன் வழி நடந்து செல்லுகின்றார். அதன் பின்னர் அவருக்கு பின்னால் சென்று ஆயுதங்களை வழங்கி போர் புரி என்று கூற முடியாது என்பது ஜோ பைடனுடைய கோபமாகும். கடந்த வாரம் என் பி சி தொலைக்காட்சிக்கு இஸ்ரேலிய பிரதமர் ஒரு கழுதை என்று கூறியதன் பின்னர் இந்த கருத்தை அவர் முன்வைத்திருக்கின்றார். இதைத் தொடர்ந்து ஆத்திரமடைந்த இஸ்ரேலிய அமைச்சர் ஒருவர் ஹமாஸ் அமைப்பை தான் ஜோ பைடன் விரும்புகின்றார் என்று ஜோ பைடன் இதய அடையாளம் ஹமாஸ் என்று போட்டு அதற்கு எதிர்ப்பை தெரிவித்திருக்கின்றார். குண்டுகளை வீசி என்ன பயன்? எங்கும் இரும்பு குவியலாக கிடக்கின்றது அந்த பகுதி முழுவதும். மேலும் குண்டுகளை வீசி இரும்பை குவித்து என்னதான் பயன் என்றும் கேட்டிருக்கின்றார். இப்படி அவர் கூறியிருப்பதானது மிகுந்த ஆச்சரியத்தை இஸ்ரேலுக்கு ஏற்படுத்தி இருக்கின்றது. இஸ்ரேலுக்கு ஆழ்ந்த கவலை என்றும் விரக்தி அடைந்திருப்பதாகவும் அஜெக்ஸ் என்கின்ற ஊடகம் எழுதியிருக்கின்றது. அமெரிக்காவினுடைய இந்த முடிவால் ஹமாஸ் அமைப்பு உஜார் நிலையை அடைந்து தாங்கள் கூறுவதைத்தானே அமெரிக்காவும் கூறுகின்றது, இஸ்ரேல் தவறிழைத்து விட்டது என்பதை இதைவிட வேறு என்ன சாட்சியம் வேண்டும் உறுதி செய்வதற்கு? ஆகவே நமது நிபந்தனைகள் மிக மிக இறுக்கமாக இருக்கும் என்று ஹமாஸ் அமைப்பு தமது நிபந்தனைகளை அதிகரித்து செல்ல போகின்றது என்று ஐரோப்பிய நோக்கர்கள் தெரிவிக்கின்றார்கள். ஜோ பைடன் இந்த இடத்தில் இருந்து மெல்ல நழுவி செல்வது எதற்காக என்றால் உண்மையில் இஸ்ரேலினுடைய தாக்குதல்கள் மோசமடைய போகின்றது என்பதன் அடையாளம்தான். இஸ்ரேலினுடைய ஐ டி எஃப் படைப்பிரிவினர் இப்பொழுது ஐம்பதாயிரம் பாலஸ்தீனர்களை ரபா பகுதியின் ஒரு பகுதியில் இருந்து மறுபுறத்திற்கு நகர்த்தி இருக்கின்றார்கள். இதனால் எண்பதாயிரம் பேர் வரை உடனடியாக அங்கிருந்து அகல வேண்டிய சூழ்நிலை ஏற்பட்டிருக்கின்றது. இவர்கள் ஒரு தடவை இரு தடவை அல்ல, பத்து தடவைகளுக்கு மேல் இடம்பெயர்ந்து புதிய புதிய இடங்களில் இருந்து விட்டார்கள். இதுதான் அவர்கள் சந்தித்திருக்கின்ற பெரும் சோகம் என்றும் நாற்பத்தி எட்டு மணி நேரங்களில் ஒரு லட்சம் பேர் வெளியேற அங்கு தாக்குதல் நடைபெறப் போகின்றது. இந்த இடப்பெயர்வினால் உடனடியாக எண்பதாயிரம் பேர் பாதிக்கப்பட்டிருக்கின்றார்கள் என்று U N R W A என்கின்ற ஐக்கிய நாடுகள் சபையினுடைய தொண்டு நிறுவனம் சற்று முன்னர் அறிவித்திருக்கின்றது. ஹமாஸ் அமைப்பும் இஸ்ரேலும் இப்பொழுது எகிப்தில் பேசிக் கொண்டிருந்தாலும் அந்த பேச்சுவார்த்தைகளில் ஒரு தீர்வை எட்டக்கூடிய இடம் வரவில்லை என்று கூறப்படுகின்றது. இங்கு பொதுமக்களை நகர்த்தி கொண்டிருக்கின்றார்கள். எனவே போர் வெடிக்கப் போகின்றது என்பது கள நிலவரமாக இருக்கின்றது. போர் வெடிக்கத்தான் போகின்றது என்பதை உறுதிப்படுத்துவது போல அமெரிக்க அதிபரனுடைய இந்த செயல் இருக்கின்றது. ஆனால் பாலஸ்தீனர்களுக்கு ஒரு தீர்வு என்றும் இரண்டு ஸ்டேட் தீர்வு என்று ஐக்கிய நாடுகள் சபையினுடைய பாதுகாப்பு சபைக்கு ஒரு தீர்வு வருமாக இருந்தால் அமெரிக்கா இப்பொழுது பேசியது உண்மையா பொய்யா என்பதை இலகுவாக கண்டுபிடித்து விடலாம் என்பதை அறிந்தவர்களும் இருக்கலாம். இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளே.